வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நம்மளை அதிசயிக்க வைக்கும் பூவனூர் திருத்தலத்தை பற்றி பார்க்கலாம். பூவனூர் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை திருத்தலமாகும். நறுமணம் வீசும் வண்ண மலர்கள் பூத்து குலுங்கும் மனமாக இந்த ஊர் இருந்தால் இதற்கு புஷ்பவனம் என்று பெயர் ஏற்பட்டது. பிற்காலத்தில் அது பூவனூர் என்று ஆகும். இத்தலத்தில் ஈசன் சதுரங்க ஆடிய ஈசனாக கூறப்படுகிறது. இத்தலத்திற்கு ஈசனான மூலவருக்கு ஸ்ரீ சதுரங்க வல்லபநாதர் என்று பெயர். உற்சவருக்கு புஷ்பவனேஸ்வரர் என்று திருநாமம். இங்கு ஈசனுடன் கற்பகவல்லி, ராஜராஜேஸ்வரி ஆகிய இரு அம்பிகையர் அருள்பாலிக்கின்றனர். இந்த ஆலயத்தில் அன்னை சாமுண்டீஸ்வரியும் கோவில் கொண்டிருக்கிறார். இங்கு அருளும் ஈசனுக்கு சதுரங்க வல்லவர் என்று நாமம் திரு எப்படி ஏற்பட்டது என்றதுக்கு புராணம் கூறும் சுவாரஸ்யமான வரலாறை பற்றி பார்க்கலாம். முற்காலத்தில் தென்பாண்டி நாட்டை வசுரேன் என்னும் மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு வாரிசு இல்லாமல் இருந்தது. மன்னனுக்கு அவர் மனைவியும் காந்திமதியும் சிறந்த சிவபக்தர்கள். பரிபூரண ஆயுள் கொண்ட இருவருக்கும் இந்த ஜென்மத்தில் குழந்தை பாக்கியம் இல்லை என்பதை அறிந்த அன்னை பார்வதி தேவியார், உங்களை அனுதினமும் மறக்காமல் பூஜிக்கும் பக்தர்களை இப்படி மனம் வாடவிடலாமா, அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளக்கூடாதா என்று ஈசனிடம் அன்னை பார்வதி தேவி கேட்டார். அதற்கு சிவபெருமான், இந்த ஜென்மத்தில் அவர்களுக்கு குழந்தை இல்லை என்பது விதி, ஆனால் நீ பூலோகத்தில் பிறந்து அவர்களுடைய குழந்தையாக வளர்வாய், உரிய நேரத்தில் நான் வந்து உன்னை திருமணம் செய்து கொள்வேன் என்று அருள் வழங்கினார். அதே தினத்தில் வசுசேனரும் காந்திமதியும் தாமிரபரணி ஆற்றில் குளிக்கும் பொழுது தாமரை மலர் மேல் ஒரு சங்கை கண்டெடுத்தனர். அவர்கள் கையில் எடுத்ததும் அது ஒரு அழகிய பெண் குழந்தையாக மாறியது. அது இறைவனே அனுப்பிய குழந்தை என்றென்று அதற்கு ராஜேஸ்வரி என்று பெயர் வளர்த்தார். சக்தியே குழந்தை வடிவாக பூமியில் இருப்பதால் குழந்தையை கவனமாக வளர்ப்பதற்கென சப்த மாதங்களில் ஒருவரான சாமுண்டியையும் பூமிக்கு அனுப்பினான் இறைவன். குழந்தையின் வளர்ப்பு தாயாக உருவெடுத்து வந்த சாமுண்டீஸ்வரி ஆயக்கலை அனைத்தையும் குழந்தைக்கு ராஜராஜேஸ்வரிக்கு கற்றுக் கொடுத்தாள். எல்லா கலைகளையும் நன்கு கற்றுத்தந்த இளவரசி குறிப்பாக சதுரங்க விளையாட்டிலும் தனி தனிச்சையாக விளங்கினாள்.
அவள் திருமண வயதை எட்டியவளும் என் மகளை யார் சதுரங்க விளையாட்டில் வெல்கிறார்களோ அவர்களுக்கே மணம் முடித்து தருவேன் என்று நாட்டு மக்களுக்கு அறிவித்தார் மன்னர். பல நாட்டு இளவரசர்களும் இளைஞர்களும் வந்த போதிலும் யாராலும் ராஜராஜேஸ்வரியை சதுரங்க விளையாட்டில் வெல்ல முடியவில்லை. அனைவரும் தோற்றுப் போயினர். ஏனெனில் ம இறைவனே வந்து திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்ன பின்பு மன்னர் கவலையுற்றார். யாருமே அவளை பண்ண முடியவில்லையே, தம் மகளை திருமணம் செய்ய முடியாமல் போய்விடுமோ என்று சஞ்சலமடைந்தார். இனிமே சிவபெருமானிடமே முறையிடுவோம் என்று எண்ணியவர் குடும்பத்தோடு காவிரி தென்கரையில் உள்ள சிவாலயங்களை தரிசிக்க தலையாத்திரை கிளம்பினார். பல சிவாலயங்களை தரிசித்த பின்னர் திரு பூவனூர் வந்து புஷ்பவனநாதரை தரிசித்து தன் மனதில் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு குடும்பத்துடன் அந்த ஊரிலேயே மன்னர் தங்கினார். மறுநாள் காலையில் ஒரு வயோதிகர் வந்து மன்னரை சந்தித்து, என்னுடன் உங்கள் மகளால் சதுரங்க ஆட முடியுமா என்று கேட்டார். அரசன் சம்மதித்து ஆட்டம் தொடங்கியது. அதுவரை சதுரங்க சதுரங்க விளையாட்டில் தோல்வியே கண்டிராத ராஜராஜேஸ்வரி அந்த முதியவரிடம் தோற்று போனாள். அரசருக்கு தனது அறிவிப்பு நினைவில் வந்தது. இப்படி வயதில் முதியவரை ஒருவருக்கு தன் மகள் இணைவர் மகளை எப்படி திருமணம் செய்து கொடுப்பது என்று பெரும் கவலை ஏற்பட்டது. மீண்டும் அவர் சிவனாரை தியானிக்க அங்கே முதியவர் மறைந்து சாட்சாத் சிவபெருமானே தோன்றினார். சதுரங்க ஆட்டத்தில் வென்று ராஜராஜேஸ்வரியை மணந்ததால் அவருக்கு சதுரங்க வல்லபநாதர் என்று திருப்பெயர் ஏற்பட்டது. அன்னை ராஜேஸ்வரிக்கும் வளர்ப்பு தாயாகி வந்த சாமுண்டீஸ்வரிக்கும் தனித்தனி சன்னதிகள் இங்கு உள்ளது. இங்கு வந்து சதுரங்க வல்லபநாதரை வேண்டிக் கொண்டால் சதுரங்க விளையாட்டில் நல்ல தேர்ச்சி கிடைக்கும், நல்ல வெற்றி கிடைக்கும் என்பது இங்குள்ள நம்பிக்கை. பல ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த ஆலயம் ஆஸ்துமா தொந்தரவையும் பூச்சிக்கடி, விஷக்கடி, எலிக்கடி போன்ற பிரச்சனைகளையும் தீர்க்கும் தலமாக விளங்கி வருகிறது. கோயிலின் அகண்ட திறந்தவெளி பிரகாரத்தில் அருள்மிகு கற்பக வள்ளி அம்மாளும் அருள்மிகு ராஜராஜேஸ்வரி அம்மாளும் தெற்கு நோக்கி அருள்கின்றனர். அதே பிரகாரத்தில் தெற்கு பகுதியில் சாமுண்டீஸ்வரி சன்னதி வடக்கு நோக்கி அமைந்துள்ளது. இங்கு கோயில் கொண்டிருக்கும் சாமுண்டீஸ்வரி மிகவும் சக்தி வாய்ந்தவள். எல்லா கோயில்களிலும் சப்தமாதர்கள் ஒருவராகத்தான் இருக்கும். ஆனால் இங்கு சாமுண்டீஸ்வரி தனிச்சன்னதிகள் வீற்றிருப்பது மிகவும் சிறப்பு. மைசூருக்கு அடுத்தபடியாக சாமுண்டீஸ்வரி தனிச்சன்னதி இங்கு மட்டும்தான் உள்ளது.
இங்கு எலிக்கடி மற்றும் விஷ ஜந்துகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு ஞாயிற்றுக்கிழமையில் வந்து சாமுண்டீஸ்வரி சன்னதியில் வேர் கட்டிக்கொள்வார்கள். இந்த திருத்தலம் கும்பகோணத்திலிருந்து திருவாரூருக்கும் பூவனூர் செல்லலாம் என்று மன்னார்குடியிலிருந்து நீடாமங்கலம் செல்லும் சாலைகள் மன்னார்குடியிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டரும் நீடாமங்கலத்திலிருந்து சுமார் நான்கு தொலை கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சன்னதி அமைந்துள்ளது. அனைவரும் இந்த சன்னதியை சந்தித்து அருள்மிகு சதுரங்க வல்லவனாறு அதிரை பெறுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நமது சேனல் பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி நமதுக்கு ஆதரவு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.